அமைச்சர் நேருவுக்கு அமலாக்கத்துறை வைத்த அடுத்த செக். பண பரிமாற்றத்திற்கு பயன்படுத்திய 10 ரூபாய் நோட்டு சிக்கியது. வாட்ஸ்அப் டிஜிட்டல் ஆவணங்கள். 888 கோடி லஞ்ச விவகாரம் டிஜிபியிடமிருந்து cbiக்கு மாற்றப்படுகிறதா? வணக்கம் நண்பர்களே. திமுக அமைச்சர் K.N.நேரு நகராட்சி நிர்வாகத்துறையில் பணி நியமனத்திற்காக 2538 பேரிடம் அதிகாரிகள் மற்றும் பொறியாளர் நியமனத்துக்காக 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை ஒவ்வொருவரிடத்திலும் லஞ்சம் வாங்கப்பட்டுள்ளதாக நேற்று முன்தினம் அமலாக்கத்துறை டிஜிபிக்கு ஒரு அறிக்கை அனுப்பியது. அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் அமைச்சர் K.N.நேரு மீது நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அமலாக்கத்துறை இப்படி தகவல் வெளியிட்டதை அடுத்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் K.N.நேரு, என்னுடைய துறையில் எந்த ஒரு மோசடியும் நடைபெறவில்லை, இதில் நாங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று நேற்று ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த பணி நியமனத்தில் எப்படியெல்லாம் மோசடி நடந்துள்ளது, இதில் யார் யாருக்கெல்லாம் தொடர்புள்ளது என்பது குறித்து நேற்று மீண்டும் அமலாக்கத்துறை ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், நகராட்சி துறையில் பணியில் சேர விரும்பும் நபர்களுக்கு அமைச்சர் K.N.நேருவின் சகோதரர்கள் மணிவண்ணன், ரவிச்சந்திரன் மற்றும் ரமேஷ் செல்வமணி, கவிப்பிரசாத் ஆகிய 5 பேரும் தான் இதை செயல்படுத்தி வந்திருக்கிறார்கள். இவர்கள் பணி நியமனத்துக்கு 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை வாங்கிக் கொண்டுதான் தேர்வில் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். இதுகுறித்த ஆதாரங்கள் கடந்த ஏப்ரல் மாதம் அமைச்சர் நேரு அவரது சகோதரர்கள் மணிவண்ணன், ரவிச்சந்திரன் ஆகியோரிடங்களில் நடந்த சோதனையின் போதே எங்களுக்கு கிடைத்தது. அதோடு இதற்கான ஆதாரங்கள் அவர்களது உதவியாளர்களின் மொபைலிலிருந்து கண்டறியப்பட்டது. அதோடு வாட்ஸ்அப் உரையாடல்கள் போன்ற டிஜிட்டல் ஆதாரங்களும் எங்களுக்கு கிடைத்துள்ளது. அதோடு அமைச்சர் நேருவின் பின்னணியிலிருந்து ரமேஷ் செல்வமணி, கவிப்பிரசாத் ஆகியோர் சில அதிகாரிகள் மற்றும் இடைத்தரகர்கள் மூலம் இதை செயல்படுத்தியுள்ளார்கள் என்று குற்றம் சாட்டியிருக்கும் அமலாக்கத்துறை, இதுகுறித்த தேர்வுகள் கடந்த 2024 ஜூன் மாதத்தில் நடத்தப்பட்ட நிலையில் அந்த முடிவுகள் 2025 பிப்ரவரியில் வெளியிடப்பட்டது. ஆனால் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே இவர்களது உதவியாளர்களின் மொபைலில் இடைத்தரகர்கள் அனுப்பிய விண்ணப்ப படிவங்கள், ஆலோசனை கடிதங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. முக்கியமாக இந்த தேர்வுக்கான முடிவுகள் வருவதற்குள் முன்பே லஞ்சம் கொடுத்த நபர்கள் எல்லாம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து அந்த நபர்கள் செல்வமணிக்கு நன்றி தெரிவித்து குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார்கள். குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்ட இடைத்தரகர்கள் தேர்வு எழுதியவர்களின் விவரங்களை அனுப்பிய பிறகு ஹவாலா பரிமாற்றத்திற்காக பயன்படுத்திய 10 ரூபாய் நோட்டின் படங்களை அமைச்சர் நேருவின் பின்னணியில் இருந்த நபர்களின் வாட்ஸ்அப்பில் பரிமாறிக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த அனைத்து ஆதாரங்களையும் 232 பக்கங்கள் கொண்ட ஆவணங்களுடன் அமலாக்கத்துறை தமிழக dgp அலுவலகத்திற்கு அனுப்பியுள்ளார்கள். அதோடு இந்த ஆதாரங்கள் அடிப்படையில் உடனடியாக அமைச்சர் K.N.நேரு தொடங்கி அவரது பின்னணியில் இருந்த அனைவர் மீதும் நடவடிக்கை எடுங்கள், மேலும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் இதுகுறித்து புகார் அளிக்குமாறும் அமலாக்கத்துறை dgp அலுவலகத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த நேரத்தில் அமைச்சர் K.N.நேருவின் பின்னணியில் இத்தனை பெரிய ஊழல் நடந்திருப்பது உறுதியான பிறகும் ஏன் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை, தமிழக டிஜிபியை நடவடிக்கை எடுக்க சொல்கிறார்கள் என்கிற கேள்விகளையும் சிலர் எழுப்பி வருகிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை தங்களுக்கு குற்றம் நடந்ததற்கான ஆதாரங்கள் கிடைத்தாலும் கூட அவர்கள் நேரடியாக சோதனையிலோ அல்லது விசாரணையிலோ ஈடுபட முடியாது. லஞ்ச ஒழிப்புத்துறை அது குறித்து வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே அந்த அடிப்படையில் தான் அவர்கள் விசாரணை நடத்த முடியும் என்கிற ஒரு வரையறை உள்ளது. அதனால்தான் அமைச்சர் K.N.நேரு மீது dgp வழக்கு பதிவு செய்து விசாரிக்க தொடங்கினாலே அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை இதை வைத்து வழக்கு பதிவு செய்து விட்டாலோ அமலாக்கத்துறை உடனடியாக மேல் நடவடிக்கையில் இறங்கி விடுவார்கள். இப்படிதான் நாடு முழுக்க காவல்துறை மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே அந்த அடிப்படையில் தான் ரெய்டு நடத்தி வருகிறார்கள். இதேபோல்தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறையில் ஊழல் செய்த போதும் மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் அவரை கைது செய்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் அடுத்து தமிழக dgp அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை அமைச்சர் K.N.நேரு மீது காலி பணியிடங்களுக்காக வாங்கியுள்ள 888 கோடி லஞ்சத்திற்கான வழக்கு பதிவு செய்துவிட்டாலே அடுத்த நொடியே அமலாக்கத்துறை களத்தில் இறங்கி விடுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அமைச்சர் K.N.நேருவின் இலாகா ஊழல் குறித்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், K.N.நேருவின் இலாகாவில் ஊழல் நடந்ததற்கான அனைத்து ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை வெளியிட்டு விட்டார்கள். என்றாலும் இவர்கள் இந்த 888 கோடி லஞ்சத்திற்கான ஆதாரங்களை தமிழக டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் கட்டுப்பாட்டில் இருக்கும் தமிழக காவல்துறை கண்டிப்பாக அமைச்சர் K.N.நேரு மீது நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள். அப்படியே எடுத்தாலும் அது குறித்து விசாரித்துவிட்டு நேருவின் இலாகாவில் எந்த தவறும் நடக்கவில்லை, அவர் மிகவும் நேர்மையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்றுதான் கூறுவார்கள். அதனால் இந்த வழக்கை cbi ஒப்படைக்க வேண்டும். அப்படி ஒப்படைத்தால் மட்டுமே அமைச்சர் K.N.நேருவின் இந்த 888 கோடி ஊழல் அம்பலத்துக்கு வரும். இல்லை என்றால் இதை திமுக அரசு அழகாக மூடி மறைத்து விடுவார்கள் என்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன். அடுத்த செய்தி, மோடி குறித்து அவதூறு பேச்சு, ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்த பாஜக. பீகார் மாநிலத்தில் நவம்பர் மாதத்தில் 2 கட்டங்களாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணியும் இண்டி கூட்டணியும் எதிரும் புதிருமாக களமிறங்கியுள்ளார்கள். அதோடு பிரசாந்த் கிஷோரின் கட்சியும் போட்டியிடுகிறது. இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் வரப்போகிறது என்பதனால் தான் அங்கு சிறப்பு வாக்காளர் திருத்தம் நடைபெற்ற போது அதற்கு எதிராக அரசியல் செய்தார் ராகுல் காந்தி. அப்போது ஒரு யாத்திரையும் நடத்தியவர் வாக்கு திருட்டு நடைபெற்று வருவதாகவும் ஒரு குற்றச்சாட்டை வெளியிட்டார். என்றாலும் அது குறித்து தேர்தல் ஆணையம் ஆதாரம் கேட்டபோது வாயை மூடிக்கொண்டார். இந்த நிலையில் கடந்த 59 நாட்களாக பீகார் பக்கமே செல்லாமல் இருந்தவர் தற்போது தேர்தல் பிரச்சாரம் அனல் பறந்து கொண்டிருப்பதால் நேற்று முன்தினம் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார் ராகுல் காந்தி.
அப்படி முதல் நாள் பிரச்சாரத்தை தொடங்கிய போதே பிரதமர் மோடிக்கு எதிராக பேசி சர்ச்சையில் சிக்கியுள்ளார். அவர் பேசும்போது, பிரதமர் மோடி மக்களிடம் ஓட்டுகளை பெறுவதற்காக எப்படிப்பட்ட நாடகத்தையும் நடத்துவார். நீங்கள் நடனம் ஆடினால்தான் உங்களுக்கு ஓட்டு போடுவோம் என்று சொன்னால் அதையும் அவர் செய்வார். பரதநாட்டியமே கூட ஆடுவார் என்று கூறியிருந்தார் ராகுல் காந்தி. அவரது இந்த பேச்சுக்கு பாஜகவினர் கடுமையான கண்டனங்களை எழுப்பி வருகிறார்கள். அதோடு ராகுல் காந்தியின் இந்த பேச்சு பேட்டை ரவுடியைப் போல உள்ளது. அவரது இந்த அணுகுமுறை கண்டனத்துக்குரியது. இப்படி பிரதமரை இழிவுபடுத்தும் வகையில் பேசிய ராகுல் காந்தி மீது இந்திய தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் பிரதமரை மட்டுமின்றி ஓட்டு போடும் மக்களையும் ஜனநாயகத்தையும் இழிவுபடுத்துகிறார் என்றும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பாஜக சார்பில் புகார் அளித்துள்ளார்கள். அதோடு அவரிடத்தில் விளக்கம் கேட்டு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்புவதோடு நிபந்தனையற்ற மன்னிப்பும் கேட்க சொல்ல வேண்டும், அவரது பிரச்சாரத்துக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் பாஜக அந்த புகாரில் தெரிவித்துள்ளது. இதனால் ராகுல் காந்தியை அழைத்து தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தும் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் பீகாரில் கடந்த 2020 தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி 37.26% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றது. இந்தியா கூட்டணி 37.23% வாக்குகளை பெற்று எதிர்க்கட்சியானது. அந்த வகையில் 3 வாக்குகளை மட்டுமே தேசிய ஜனநாயக கூட்டணி அப்போது ஆட்சி அமைத்தது. அதேபோல் இந்த முறையும் கூட அதே போன்ற ஒரு நிலை ஏற்படும் என்று சர்வே முடிவுகள் தெரிவித்துள்ளன. குறிப்பாக இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு 34.7% ஓட்டுகளும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 34.4% ஓட்டுகளும் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் இந்த தேர்தலில் பீகாரில் தேசிய ஜனநாயக கூட்டணி, இந்தியா கூட்டணி இரண்டில் எந்த கூட்டணி ஜெயிக்கும் என்பதும் கணிக்க முடியாத வகையில் இருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவித்துள்ளன.
18 ஓய்வு பெற்ற dgp ஏடிஜிபிக்களை களமிறக்கும் விஜய். கரூர் சம்பவத்துக்கு பிறகு தனது கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை நம்புவது குறைத்து விட்டார் விஜய். குறிப்பா புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை ஓரம் கட்டிவிட்டு முக்கிய முடிவுகளை தானே எடுக்க தொடங்கியிருக்கிறார். அதோடு இனிமேல் தமிழக வெற்றிக்கழக பிரச்சார கூட்டங்களில் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக் கூடாது என்பதில் அவர் உறுதியாகிவிட்டார். அதனால் இனிமேல் தன்னுடைய பிரச்சாரங்கள் நடைபெறும் போது பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வையிட ஓய்வு பெற்ற மூத்த காவல்துறை அதிகாரிகளை கொண்டு ஒரு குழுவை நியமித்திருக்கிறார் விஜய். அந்த குழுவில் ஓய்வு பெற்ற dgp மற்றும் ஏடிஜிபி உட்பட 18 அதிகாரிகள் இடம்பெறப் போகிறார்கள். இவர்கள் விஜயின் பிரச்சாரங்கள் நடைபெறும் இடங்களுக்கு முன்கூட்டியே சென்று அதை ஆராய்வது, பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது தொண்டர்களை வைத்து கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது குறித்த ஆலோசனைகளை களத்தில் இருந்தபடியே வழங்கப் போகிறார்கள். அது மட்டுமின்றி காவல்துறையின் பாதுகாப்பு இருந்தாலும் இந்த ஓய்வு பெற்ற dgp ஏடிஜிபி அதிகாரிகள் ஒவ்வொரு நிகழ்ச்சியின் போதும் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அங்கு உரிய பாதுகாப்பு கொடுப்பதோடு எந்தவித கூட்ட நெரிசலோ சலசலப்புகளோ ஏற்படாத வகையில் கண்காணிப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு கரூர் சம்பவத்துக்கு பிறகு இனிமேல் தனது பிரச்சாரங்களில் எந்த ஒரு சிறிய சலசலப்பு கூட ஏற்படக்கூடாது என்று முடிவெடுத்து இப்படி ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரிகள் குழுவை விஜய் நியமித்திருப்பதாக தமிழக வெற்றி கழக பிரச்சாரங்களில் கூறுகிறார்கள்.